ஆகாசத்தை வணங்குவோம். ஓம் ஆகாசாய வித்மகே நமோ தேவாய தீமகி தன்னோ ககன பிரசோதயாது. இந்த கோடை காலத்தில் இன்று அக்னி நட்சத்திரம் துவங்கி உள்ளது. அக்னியின் தாக்கம் குறைந்து இந்த பூமியில் மழை பொழியட்டும். ஓம் ஆகாசாய வித்மகே நமோ தேவாய தீமகி தன்னோ ககன பிரசோதயாது. அக்னி நட்சத்திரத்தின் தாக்கம் குறைந்து அனைவருக்கும் மழை பெற வேண்டி யாகம் செய்கின்றோம். ஓம் ஜலபிம்பாயச வித்மகே நீலபுருஷாய தீமகி தன்னோ அப்பு பிரசோதயாது. உலகில் உள்ள மக்கள் யாவருக்கும் மழை பொழிந்து ஆறு ஏரி குளம் கிணறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிய மக்கள் வளமாய் வாழ்க. ஓம் ஜலபிம்பாயச வித்மகே நீலபுருஷாய தீமகி தன்னோ அப்பு பிரசோதயாது. உலகில் உள்ள மக்கள் யாவருக்கும் அக்னி நட்சத்திரத்தின் தாக்கம் குறைந்து அக்னி பகவானே மழை பெய்து அருள் தருவாயாக. ஓம் ஜலபிம்பாயச வித்மகே நீலபுருஷாய தீமகி தன்னோ அப்பு பிரசோதயாது. ஆறு ஏரி குளம் கிணறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிய அக்னியின் தாக்கம் குறைந்து மழை பெய்யட்டும். ததாஸ்து.